காட்டுப்புத்தூரில் தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்தாத விடியா திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷத்துடன் மனித சங்கிலி போராட்டம். திருச்சி மாவட்டம் காட்டுப்புத்தூர் பேருந்து நிலையத்தில் அதிமுக கழக பொதுச் செயலாளர், தமிழக எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமியின் உத்தரவின்படி திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் மு பரஞ்சோதியின் ஆலோசனையின் பேரில் காட்டுப்புத்தூர் நகர கழக செயலாளர் கே ஆர் ராமச்சந்திரன் தலைமையில் தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்தாத மற்றும் தமிழகத்தில் நடைபெறும் திமுக அரசின் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை தடுக்காத விடியா திமுக அரசை கண்டித்து கோஷங்களுடன் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது.
விரட்டிடுவோம், விரட்டிடுவோம், முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம். கொடுங்கோல் ஆட்சிக்கு முடி விரட்டிடுவோம், விரட்டிடுவோம், போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கு
விடியா திமுக அரசின் அராஜகங்களை ஒழிப்போம். இப்படை தோக்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ், வளர்க புரட்சித் தலைவர். மக்களை பாதுகாக்கும் போராட்டம். கிடைக்குது, கிடைக்குது, விடியா திமுக ஆட்சியில மூலை முடுக்கெல்லாம்.
நல்லா ஸ்ட்ராங்காக எடுக்க. எல்லா டீல ஓடுனீங்க.
கஞ்சா மற்றும்.